அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து கீரையை நைஸாக அரிஞ்சு இந்த மண்பானையில் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக அதுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். சேர்த்து தண்ணி சூடேறி அது வந்து கொஞ்சம் தண்ணி சூடேறினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் உப்பு மிளகாத்தூளும் போடுறேன். போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வந்து கொஞ்சம் ஆவி வந்ததுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் சூடேறிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இதில் sambar powder ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். நான் இதில் மஞ்சத்தூள்லாம் போட்டதுனால எதுவும் தேவையில்லை. இது அப்படியே வேகட்டும். மூடி வச்சு வேக வைக்கிறத விட நீங்கள் அப்படியே நேரடியாக வேக வச்சிங்க அப்படின்னா அது சத்துக்கள் அப்படியே இருக்கும், கலரும் உங்களுக்கு மாறாமல் இருக்கும். உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தேங்காய் இதோட அரைச்சி ஊற்றினோம்னா கூட்டு ரெடி. அதுக்கப்புறம் தாளிக்க வேண்டியதுதான். இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அரை முடிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் தேங்காய் துருவிருக்கேன். கீரை பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம தேங்காய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ கீரை பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய் நல்லா நைஸாக. இந்த பருப்பு இது ரெண்டு நான் சேர்த்துட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ நான் பருப்பும் தேங்காய் மட்டும்தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல, அவ்வளோதான். இது அப்படியே ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இந்த இரும்பு கரண்டி வந்து நான் தாளிக்க போகிறேன்.
இந்த இதில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து கறி வடகம் போடுறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். சாம்பார் வெங்காயம் இருக்குல்ல உங்களுக்கு, அந்த ஸ்மால் ஆனியன், அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணால் நைஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டு நல்லா வதக்கிட்டு சேர்த்திங்கனாலும் வாசனையாக இருக்கும் உங்களுக்கு கூட்டு. இல்லைனாலும் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சாலும் நல்லா தான் இருக்கும். இது நல்லா பொரியணுங்க நல்லா. அப்போ தான் இது வந்து கசக்காமல் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரொம்ப கருக விட்டுறாமல் இதுமாதிரி நல்லா பொரியும் போது வாசனை செமையாக இருக்குது. அப்படியே நான் இந்த கூட்டில் வந்து விட்டுறேன். கூட்டு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, கீரை கூட்டு ரெடி. நல்லா எம்மியான கீரை கூட்டு. நீங்கள் சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு பாருங்கள், அப்படியே கலர் கூட சேஞ்ச் ஆகலை, நான் அப்படியே க்ரீனிஷாகவே இருக்குது பாருங்கள். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.